வணக்கம், இது கரு டிவி. நான் உங்கள் கரு ஜே எஸ் மணிமாறன். guild உறுப்பினர்கள் இதை தயவு செய்து முழுசா பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சங்கத்துல என்ன நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா தயவு செய்து இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோ அப்படின்னு பாரதியார் சொல்லியிருக்கார். இந்த சூழ்நிலையில நான் ஏன் சொல்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம் தாங்க. அதாவது தனக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா பெண்களை கேடயமாக பயன்படுத்துபவர்களும் ஜாதியை கேடயமாக பயன்படுத்துபவர்களும் ஒரு மனிதனாக கூட மதிக்க தகுதி இல்லாதவர்கள். அவர்களை நாம் எப்படி தலைவராக மதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பாரதியார் கவிதையை நான் வந்து நினைவுபடுத்த வேண்டியதாகிவிட்டது. சங்க பிரச்சனைய ஜாதி பிரச்சனையா கொண்டு போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர்களாகவே இதை வந்து தவிர்த்தரணும். தவிர்க்கல அப்படின்னா நாம அதை முறியடிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறோம். காமெடி கதையை சொல்லிட்டு அப்படி உள்ள போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பையன், நம்ம பக்கத்து வீட்டு பையன், டென்த்து, அவரு தூங்கிட்டே இருப்பார். நான் கேட்டேன் ஒரு நாள், தம்பிங்க வாப்பா, பப்ளிக் எக்ஸாம் வந்துருச்சு, எல்லாரும் பறந்து பறந்து படிச்சுட்டு இருக்காங்க, நீ மட்டும் என்னையா படுத்து தூங்கிக்கிட்டே இருக்க அப்படின்னா அவன் சொல்றான், நான் படுத்து தூங்கிட்டே பாஸ் ஆயிருவேன் அப்படின்ட்டான். எனக்கு ஆச்சரியமாயிருச்சு. ஒருவேளை பையன் படிச்சிருப்பான் போல இருக்கு, ஆல்ரெடி ஆல்ரெடி இப்ப கரைச்சி குடிச்சிருப்பான் போல இருக்கு, அதனால இந்த வார்த்தையை சொல்றான் அப்படின்னு நினைச்சிட்டு நானும் கடந்து போயிட்டேன். ரிசல்ட் வருது, அந்த பையன் வந்து ஃபெயில் ஆயிட்டான். என்ன தம்பி படுத்துட்டே பாஸ் ஆயிருவேன்னு இப்ப ஃபெயில் ஆயிட்டியே அப்படின்னு கேட்கறேன். அதுக்கு அந்த பையன் சொல்றான், என்னோட கருத்தை நீங்க புரிஞ்சுக்கல அப்படின்றான். ஆமா தம்பி, உன் கருத்து எனக்கு புரியல, நீயே சொல்லு தம்பி அப்படின்னு. அதுக்கு அந்த பையன் சொல்றான், படிச்சு பாஸ் பண்றது ஒரு ரகம், எங்களை மாதிரி படுத்து பாஸ் பண்றது ஒரு ரகம் அப்படின்னா. எனக்கு அப்பயும் புரியல தம்பி, உண்மையே புரியல, சத்தியமா புரியல, விஷயத்த சொல்லுப்பா அப்படின்னா, படுத்தாதான் தூக்கம் வரும், தூங்குனாதான் கனவு வரும், கனவு வந்தாதான் நான் பாஸ் ஆவேன், அதனாலதான் நான் சொன்னேன் அங்கிள், படுத்துக்கிட்டே நான் பாஸ் ஆயிருவேன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நகைச்சுவையா கடந்து போக வேண்டிய விஷயம் இது. ஆனா வந்து இதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கருத்து இருக்கு, அது புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு சங்கத்துல ஒரு பக்கம் தலைவர் ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கிறார், இன்னொரு பக்கம் செயலாளர் ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கிறார். இதுக்கிடையில உறுப்பினர்கள் பல முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறோம், அது எல்லாருக்கும் தெரியும். உறுப்பினர்கள் உறுப்பினர்களா நாம ஒண்ணு சேர்ந்து ஒரு போராட்டத்தை அறிவிக்கலாம், இல்ல வந்து ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடத்தலாம் அப்படின்னா மேல் மட்டம், அதாவது நிர்வாகிகள் மட்டத்திலிருந்து உடனே ஒரு அறிவிப்பு வரும். ஒண்ணு, அடுத்த சிட்டிங்ல வந்து தேர்தலை அறிவிச்சிருவாங்க அப்படிங்கிற அறிவிப்பு வரும். இல்லை அப்படின்னா நாங்கள் போராட போகிறோம் அப்படின்னு அறிவிப்பு வரும். இல்லைன்னா போராட போகிறவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, வந்து கலந்தாய்வு கூட்டம் நடத்துறவங்க இருக்கிறாங்க இல்லையா, அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாதீர்கள் என்ற அறிவிப்பு வரும். இது வந்து ஒரு தொடர்கதையாகவே ஆகிவிட்டது. தேர்தல் வருவதற்கான ஏற்பாடுகளை யாருமே செஞ்ச மாதிரியே இல்லை. இவங்க இன்னும் போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், போராடுங்க, தப்பு கிடையாது. நீங்க நிர்வாகிகளாக போராடாதீர்கள், உறுப்பினர்களாக போராடுங்கள். உறுப்பினர்களாக போராடணும்னா என்ன பண்ணணும், தன்னுடைய பதவிகளை ராஜினாமா செஞ்சுட்டு வாங்க. சங்கம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, அதுக்கு ஒரு பில்டிங் வாங்கியிருக்காங்க. அந்த பில்டிங் வந்து நம்ம தென்னிந்திய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி தயாரிப்பாளர்கள் சங்கத்திற்கு சொந்தமான ஒரு பில்டிங். அந்த பில்டிங் உள்ள நீங்க உள்ள உட்காந்து நிர்வாகம் பண்ண முடியாம ஒருத்தர் அவர் வீட்டுல பண்ணிட்டு இருக்காரு, இன்னொருத்தர் அவர் ஆபீஸ் போட்டு பண்ணிட்டு இருக்காரு. இந்த செயலை நான் என்ன சொல்றது? தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கோம், சங்கம்னு ஒண்ணு இருக்கு, அந்த சங்கத்துல செயல்பட முடியலையா? கோர்ட் என்ன ஆர்டர் கொடுத்துருக்கு? தலைவர் கையில சாவி கொடுத்துருக்கு. தலைவர் தாராளமா போய் திறக்கலாம், திறந்தால் செயலாளர்களும் அங்க போய் உட்காரலாம். இதுக்கே போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு ஒரு பக்கம் ஒரு பக்கம் போராடுறாரு, நீங்க ஒரு பக்கம் போராடுறீங்க. அவர் சொல்றாரு நீங்க செயல்பட விடலைன்றாரு, நீங்க சொல்றீங்க அவர் செயல்பட விடலைன்றீங்க. நீங்கள் இருவரும் வார்த்தை போர்கள் தொடுக்கிறீர்கள், போராட்டத்தையும் அறிவிக்கிறீர்கள். உறுப்பினர்களுடைய வாழ்வாதாரம் இங்கு பாதிக்கப்படுகிறது என்பது மட்டும்தான் கவனிக்க வேண்டிய விஷயம். நீங்க சங்கத்தை திறந்து செயல்பட முடியவில்லை என்றால் நீங்கள் சரியான தலைவர் கிடையாது. உங்களை தேர்ந்தெடுத்து அனுப்பிய எங்களை முட்டாளாக்காதீர்கள். நீங்கள் இன்னும் உங்களுடைய பதவி பெயரை சொல்லி போராட்டத்தையோ ஆர்ப்பாட்டத்தையோ அறிவிக்காதீர்கள். நீங்கள் தயவு செய்து தலைவர், செயலாளர் மற்றும் இருக்கும் அத்தனை தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களும் தயவு செய்து ராஜினாமா செய்துவிட்டு வந்து போராடுங்கள். நீங்க உறுப்பினர்களுக்காக போராடினதெல்லாம் போதும், நீங்க உறுப்பினராய் போராட வாருங்கள். இவர் தலைமையில போனாதான் இந்த சங்கத்தை காப்பாற்ற முடியும், அவர் தலைமையில போனாதான் இந்த சங்கத்தை காப்பாற்ற முடியும். அவர்கள் தான் இன்றைக்கு பொறுப்பில் இருக்கிறார்கள். அவர்கள் சங்கத்தை எப்படி காப்பாற்றினார்கள் அதை மட்டும் சொல்லுங்க. நீங்கள் யாரை யார் தலைமையில் இருந்தால் இந்த இந்த போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ சங்கமோ சரியா நடக்கும் என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் தான் இன்றைக்கு பொறுப்பாளர்களாக இருக்கிறார்கள், நிர்வாகிகளாக இருக்கிறார்கள். என்ன செய்தார்கள்? சங்கத்தை திறப்பதற்கு என்ன செய்தார்கள்? அவரவர் வீட்டுல உட்காந்து கையெழுத்து போட்டு கொடுத்தா சங்கம் சரியா செயல்படும்னு அர்த்தமா? சார்ந்தவங்களுக்கு அங்கங்க கையெழுத்து போட்டு கொடுத்துறீங்க. இப்ப எங்களை மாதிரி பொது உறுப்பினர்களா எங்க போய் கையெழுத்து வாங்கணும், எங்க போய் பணம் கட்டணும்? நீங்கள் பொதுவாக செயல்படுவதில்லை, அதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. நீங்க வந்து உங்களுக்கு சார்ந்தவர்களுக்கு மட்டும் ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உதாரணத்துக்கு சொல்றேன், தலைவர்கிட்ட ஒருத்தர் போறார், செயலாளர்கிட்ட ஒருத்தர் போறார், ஒரே ஒரு டைட்டில் வச்சுட்டு போறாங்க. இவரும் அதே டைட்டில் வைக்கிறார், அவரும் அந்த டைட்டில் வைக்கிறார். இப்போ இவங்களுக்கு என்ன கம்யூனிகேஷன் நடக்கும்? ஆஃபீஸ்க்குன்னு ஒரு சிஸ்டம் தானே இருக்கும், அந்த சிஸ்டம் தானே இருக்கும். அந்த சிஸ்டம் இருக்கிறதா உங்களுக்கு செயல்படுவதற்கு? ரெண்டு பேரும் ஒரே டைட்டில் ரெண்டு பேரும் கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணுவதற்கு எங்கே சென்று முறையிடுவது, யாரிடம் முறையிடுவது? இப்போ நீங்க ஒன்றிணைந்து சங்கத்தில் செயல்பட்டால் மட்டும்தான் அது வந்து சரியான நிர்வாகமாக இருக்கும் ஒழிய ஒவ்வொரு முனையில் இருந்து கொண்டு நீங்கள் செயல்படுவது அது சரியான நிர்வாகமாக இருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு கிடையாது. ஸோ சங்கம் செயல்பட வேண்டுமென்றால் மீண்டும் தேர்தல் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டால் மட்டும்தான் அது முறையான நிர்வாகமாக இருக்கும். கொடுமை என்னன்னா, நிர்வாகம் செயல்படலைன்னு உறுப்பினர்கள் போராடலாம், நிர்வாகம் சரியில்லைன்னு நிர்வாகிகளே போராடிட்டு இருக்காங்க. ஒரு போராட்டத்தை அறிவிக்கின்றேன், ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கின்றேன், ஆர்ப்பாட்டத்துக்கு வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்னு ஆர்ப்பாட்டத்தை நிர்வாகிகள் அறிவிக்கிறார்கள். இதுதான் கொடுமை. நிர்வாகம் சரியில்லைன்னு இருக்கிற உறுப்பினர்கள் தான் போராட்டத்தை அறிவிக்கணும் ஒழிய நிர்வாகிகளே ஒருவரை ஒருவர் நீ சரியில்லை நீ சரியில்லை என்று போராடி கொண்டே இருந்தால் சங்கம் என்று திறக்கும், திறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. போராடி கொண்டே இருந்தால் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் எப்பொழுது கிடைக்கும் என்று ஒரு உறுப்பினராய் உங்களுக்கு கேள்வி கேட்கிறேன்.
ஏகப்பட்ட உறுப்பினர்களின் மனக்குமுறலை என் மூலமாக வெளிப்படுத்துகிறேன். Vadivelu பாணியில சொல்லணும்னா இதுக்கு எண்டே கிடையாதா அப்படின்னு எண்டே இல்லாமல் போயிட்டு இருக்கு. அதுதான் அங்க வந்து மிகப்பெரிய கொடுமை. இன்னொரு விஷயம் நடக்குது. ஒரு வீடியோ போட்டு அதை நான் பகிர்வேன் இல்லையா, நம்ம guild சார்ந்த குரூப்புகள்ல பகிர்வேன். இப்படி என்னோட நண்பர்கள்லாம் என்ன குரூப்ல சேர்த்துருப்பாங்க இல்லையா, அந்த குரூப்ல எல்லாம் நான் பகிர்வேன். அதுல இருக்கிறவர்கள் பார்ப்பார்கள். அதில் இருக்கும் தெரிந்தவர்கள் நம்ம தலைவர்கிட்ட போய் மணிமாறன் வந்து நிறைய பதிவுகள் போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு உடனே, முன்னால் நடந்த கதை, அது தொடர்புடைய ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு, அதுக்காக சொல்றேன். அவர் என் நண்பர் எனக்கு ஃபோன் பண்றார், சார் தப்பா எடுத்துக்காதீங்க, உங்களை நான் அந்த குரூப்ல இருந்து எடுக்க போறேன். ஏன் எடுக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டப்போ அவர் சொல்றாரு, இல்லை சார் மாஸ்டர் ஒரே ப்ரெஷர் எனக்கு, நாலஞ்சு நாளா சொல்லிட்டு இருக்காரு, நான் தூக்கல, பட் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துட்டாரு எனக்கு, ப்ரெஷர் கொடுத்து தூக்கியே ஆகணும் அப்படின்ட்டாரு. நான் அவர் மேல வந்து நன்மதிப்பு வச்சிருக்கிறேன், ஒரு வார்த்தையை என்னால் தவிர்க்க முடியவில்லை அப்படின்னாரு. உடனே நான் சொன்னேன், தயவு செஞ்சு தூக்கிடுங்க, அப்ப அந்த குரூப்ல இருந்து நான் விலக்கப்படுகிறேன். வில்லாதி வில்லன் சூராதி சூரன்லாம் சொல்றீங்க, இது என்ன வேலை? உங்களை பற்றி நான் கருத்துகளால் தாக்கும் பொழுது நீங்கள் கருத்துக்களால் தாக்க வேண்டும். அதுதான் வந்து நாகரிகம், தைரியம். அதற்கு தகுந்த எந்த வார்த்தை வேணாலும் அங்க போட்டுக்கலாம். நீங்க வந்து குரூப்ல இருந்து தூக்கிட்டா ஏன் அந்த குரூப்ல இருக்க நண்பர்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் பகிர மாட்டேனா? நமது guild சங்க தலைவர் அந்த வேலையை செஞ்சிருந்தாரு. இன்னைக்கு நாளைக்கு தலைவராக வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற ஒருவர் அந்த வேலையை செஞ்சிருக்காரு, நேற்று செஞ்சிருக்கிறார். நேற்று ஒரு குரூப்ல இருந்து நான் அட்மின்ல இருந்து நீக்கப்படுகிறேன். அதுக்கு என்ன காரணம் சொல்றாருன்னு பார்ப்போம். அங்கே விவாதம் நடந்து கொண்டிருந்தது. வந்துச்சு, இது மாதிரி எனக்கு ப்ரெஷர் வருது, நான் வந்து வழக்குகள் தொடர்வேன் என்று அப்படின்னு யாரோ சொல்றாங்க. சொல்லணும்னா நான் வந்து குரூப்ல இருந்து தூக்க வேண்டியதாயிருச்சு, தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு ஒரு நீண்ட விளக்கம் சொன்னார். அப்புறம் விசாரிச்சு பார்த்ததுல ஒரு நபர், அவர் தான் அந்த வேலையை செஞ்சிருக்கிறாரு, தயவு செஞ்சு தூக்கிடுங்க, நான் வந்து வழக்கு தொடுக்க போகிறேன், நீங்கள் அவர்களை அட்மினா வைத்திருந்தால் நீங்களும் அந்த வழக்குகளை சந்திக்க வேண்டி வரும் என்று சொன்னவுடன் அவர் வந்து அட்மின்ல இருந்து என்னை வந்து நீக்கிறாரு. நீங்க தலைவனாகணும்னு துடிக்கிறீங்க, உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்தால் யார் வேணாலும் தலைவராகலாம். ஆனா உறுப்பினர்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இன்றைக்கே உங்களை விமர்சிப்பவர்களை விமர்சனங்களை விமர்சனங்களால் தாக்க வேண்டும் என்ற ஒரு துளி அறிவு கூட இல்லாத நீங்கள் விமர்சனம் செய்துவிட்டால் அவரை வந்து குரூப்ல இருந்து தூக்கிடுங்க, எனக்கு வேண்டாம் என்றால் அந்த குரூப்ல இருந்து தூக்கிடுங்க, நான் வழக்கு தொடுப்பேன் என்று மிரட்டுகிற அவர். அதான் சொன்னேன், நாளைக்கு பதவிக்கு வர நினை துடிப்பவர் அப்படின்னு ஒரு வார்த்தை நான் சொன்னேன், அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இவர் தலைவராக வர துடித்து கொண்டிருக்கும் பொழுதே இவர் வழக்குகளை தொடுப்பேன், நீ குரூப்பிலிருந்து நீக்கு என்று சொன்னால் இவர் சங்கத்தில் தலைவராக வருவதற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பில்லை, அது வேற விஷயம் வச்சுக்கோங்க. சங்கத்தில் தலைவராக வந்துவிட்டால் இவரை எதிர்த்து கேள்வி கேட்டாலே வழக்கு தொடுப்பார். அவர் யார் என்பதை நான் தேர்தல் நேரத்தில் நான் வெளிப்படுத்துவேன். இவர் பதவியில் வந்து உட்கார்ந்தால் ஒரு உறுப்பினர் நீ கேள்வி கேட்க முடியாது. ஏங்க இந்த அநியாயம் நடக்குதுன்னு கேள்வி கேட்க முடியாது. அவங்களை வழக்கு தொடுத்து தூக்கி விடுவார். தனிப்பட்ட முறையிலேயே இவ்வளவு வழக்கு தொடுக்கிறார் என்றால் சங்கத்தில் உட்கார்ந்தால் என்ன நிலைமை வரும் யோசித்து பாருங்கள். சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏதாவது ஒண்ணு பேசிட்டா அவங்களுக்கு வேற ஒண்ணும் இல்லை, வேற ஒண்ணும் சொல்ல முடியாது. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே வந்து அவர் வந்து இவர் கூட இருந்தவர் தானே, அவர்கிட்ட இருந்து வந்தவர் தானே, நீங்க எப்படி குறை சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கு? ஒரு தாய் வயிற்றிலிருந்து ஒரு மகனோ மகளோ பிறக்கிறோம், பிறந்தவுடன் அவர்களுக்கு யாரை தெரியும்? தாய் இருக்கிறாளே, என்ன சொல்லுவா? அம்மாவை பாரு, அம்மாவை பாரு, அம்மா பாரு, அம்மாவை பாரு சொல்லி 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 அந்த குழந்தையோட மைண்ட்ல இவர்தான் நம் தாய், தாய் என்ற உணர்வை வந்து அவர் ஊட்டுவார். மெத்த உணர்வுக்கு தொப்புள் கொடி சொந்தம் இருக்கு, அதெல்லாம் இருக்கு. இருந்தாலும் ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தை மைண்ட்ல என்ன விதைக்கிறார்னா, நான் தான் அம்மா, நான் தான் அம்மான்னு விதைக்கிறார். அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு, பாரு, அண்ணன் பாரு, தம்பி பாரு அப்படின்னு சொல்லி அந்த தாய் தான் அவர்களை அறிமுகம் செய்கிறார். பிறக்கும் போது நமக்கு தெரிவதில்லை, வளர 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 வளரதான் ஒரு உறவோ, இதுதான் உறவு போல இருக்கு, இந்த உறவு இவர், இந்த உறவு இவர். தாய் சொல்லி கொடுத்த அந்த உறவுகள் நாம் நமக்கு இறுதி வரை தொடர்கிறது அப்படிங்கிறது தான் உண்மையான நிதர்சனமான விஷயம். எப்படி வந்து ஒரு தாய் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருவரை அறிமுகப்படுத்தி இவர் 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 இந்த உறவு இந்த உறவு என்று சொல்கிறாரோ, அதே போல காலம் இருக்கிறது இல்லையா, அந்த காலம் வந்து நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கும். இவர் நல்லவர், இவர் கெட்டவருங்கிறத உணர்த்திக்கிட்டே இருக்கும். அந்த காலம் உணர்த்தும் பொழுது அவரை நல்லவர் என்றோ கெட்டவர் என்றோ தரம் பிரிக்கிறோம். இந்த தரம் பிரிப்பதை யாராவது தவறு என்று சொன்னால் நீங்கள் கவலைப்படாதீர்கள். நீங்கள் உங்கள் தரத்தை பிரித்து கொண்டே இருங்கள், உங்கள் பக்கத்து நியாயத்தை சொல்லிக் கொண்டே இருங்கள். ஒருத்தரோட இதை ஃபாலோ பண்றேன், அவர் கூட நான் இருக்கிறேன் அப்படின்னா அவர் தப்பு பண்ணாலும் அவர் கூட தான் இருக்கணும் அப்படின்னா நீங்க சொல்வது கொத்தடிமை. கொத்தடிமைகள் தான் அப்படி இருப்பாங்க. உணர்வுள்ள எந்த மனிதனும் இருக்க மாட்டான். ஒரு தவறு நடக்கும் பொழுது அதை வெளியே சொல்கிறான் என்றால் அவனை பாராட்டுங்கள். அவர் கூட இருந்து நீ எப்படி குறை சொல்ற, உனக்கு என்ன தகுதி இருக்கு, நீங்கெல்லாம் யார் கூட இருந்தீங்கன்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? இங்க இருக்கும் அனைவருமே ஒரு ஒரு காலத்தில் நமது சங்க தலைவரை நல்லவர் என்று நம்பியவர்கள் தான். மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், யாரும் இல்லைன்னு மறுக்க முடியாது. எனக்கு தெரியும், ஆதாரத்தோட சொல்வதற்கு நான் தயாரா இருக்கேன். ஆனால் தயவு செய்து இன்னொரு முறை நீங்க அவர் கூட இருந்தவர், நீங்க இவர் கூட இருந்ததெல்லாம் சொல்லாதீங்க. அவரை எதிர்த்து வெளியே வந்து நான் குறை சொல்லும் போது நான் நல்லவனா இருந்த சில பேருக்கு இன்னைக்கு கெட்டவனா இருக்கிறேன். ஏன் அப்படின்னா இவர்களையும் எதிர்த்து நான் எதிர்கருத்து சொல்றேன். உடனே கமெண்ட்ல போடுவாங்க, ஆஹ் நீங்க வந்து ஒருதலை சார்பா பேசுறீங்க, நீங்க இருந்தாலும் அவர் கூட தான் இருந்தீங்க, இவர் கூட தான் இருந்தீங்க, நாங்க வந்து எப்படி ஒத்துக்க முடியும் அப்படின்னு கமெண்ட்ல நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை பத்தி நான் கேர் பண்றது கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த கமெண்ட்ல என்னை எதிர்மறையா சொல்றவங்க எல்லாமே எனக்கு ஆதரிச்சும் கமெண்ட்டுகளை போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால ஆதரித்ததையும் எதிர்த்ததையும் நான் ஒரே பார்வையில் பார்க்கிறேன். அவர்களை நான் எந்த விதத்திலும் குறை சொல்லவும் விரும்பவில்லை, பாராட்டவும் விரும்பவில்லை. ஏனென்றால் இன்று ஆதரிப்பவர்கள் கூட நாளை எனக்கு எதிர்கருத்து போட தயாராக இருக்கலாம். எவ்வளோ மிரட்டல்கள், எவ்வளோ உருட்டல்கள். ஜனநாயக முறையில தேர்தலை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தயவு செஞ்சு வந்து இந்த மிரட்டல் உருட்டெல்லாம் விட்டுட்டு நீங்க என்ன செய்ய போறீங்க உறுப்பினர்களுக்குங்கிற சொல்லுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் வேற நடக்குது, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ மூன்றாவது அணின்னு அறிவிச்சிட்டோம் நம்ம. அது ஒரு பெரிய போராட்டம். நீங்க எப்படி மூன்றாவது அணி ஆவீங்க, அவங்க தான் மூன்றாவது அணி ஆவாங்க, இவங்க தான் மூன்றாவது அணி ஆவாங்கன்னு ஒரே பெரிய போராட்டமா இருக்குது. நான் என்ன சொல்றேன், நாங்க மூன்றாவது அணி கிடையாதுப்பா, நாங்கள் ஒரு மாற்று அணி. இவர்கள் செய்யும் சாதாரண அரசியலை நாங்க செய்ய போறது இல்லை, நாங்க நியாயமான அரசியலை செய்ய போகின்றோம்.
உறுப்பினர்களுக்கான அரசியலை செய்ய போகின்ற ஒரு மாற்று அணி. நீங்க முதல் அணியா, நான் முதல் அணியா, நீங்க இரண்டாவது அணியா, நான் இரண்டாவது அணியா, நீங்கள் மூன்றாவது அணியா, நான் மூன்றாவது அணியா தரம் பிரிக்க வேண்டியவர்கள் உறுப்பினர்கள். தேர்தல் வரும் பொழுது அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். இந்த குரூப்ல இருந்து தூக்குங்க, அந்த குரூப்ல இருந்து தூக்குங்க, அட்மின்ல தூக்குங்க அப்படின்னு சொல்றதை பத்தி நான் கவலைப்பட போறதில்லை. தயவு செஞ்சு அந்த குரூப்ல இருந்து கூட என்னை தூக்கிடுங்க, ஒரு பிரச்சனையுமே கிடையாது எனக்கு. தூக்குறதுனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த குரூப்ல நான் இருக்கிறதுனால எனக்கு எந்த லாபமும் கிடையாது. ஒருவர் கருத்தை ஒருவர் பகிர்ந்து கொள்கிறோம், அவ்வளவுதான். உறுப்பினர்களின் என்ன ஓட்டத்தை ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கிறோம், அவ்வளவுதான். மற்றபடி வந்து இந்த இந்த குரூப்ல இருக்கனால என் படம் ரிலீஸ் ஆயிட போதா, எனக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கிடைச்சிட போதா, அந்த குழுவில் இருக்கனால என் உணர்வுகளை மட்டும்தான் நான் பதிய முடியும், அவ்வளவுதான். அந்த உணர்வுகளை பதி பதிவதை நீங்கள் தடுத்தீர்கள் என்றால் தயவு செய்து வந்து இந்த அட்மின்ல இருந்தெல்லாம் நீக்காதீங்க, என்ன அந்த குரூப்ல இருந்தே நீக்கிடுங்க. இந்த குரூப்ல தூக்குறனால நீங்க வந்து நீங்க சாதிச்சிட்டீங்க அப்படின்னு ஒன்றும் ஒன்றும் கிடையாது. என்ன நாகரிகமான நிர்வாகத்தை நீங்க கொண்டு வந்துருவீங்க? அந்த நாகரிகமான நிர்வாகத்தை நீங்கள் கொண்டு வருவதற்கு உறுப்பினர்கள் எப்படி வாக்களித்து விடுவார்கள்? தயவு செய்து உறுப்பினர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குரூப்ல இருந்து தூக்குறவங்க, இந்த சங்கத்துல நிர்வாகத்துக்குள்ளே இருந்துகிட்டு போராடுறவங்க, இவங்கெல்லாம் தயவு செய்து நம்பாதீங்க. இவர்களெல்லாம் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக மட்டும்தான் போராடி கொண்டிருக்கிறார்கள். உறுப்பினர்களுக்காக இவர்கள் ஒரு துரும்பை கூட கிள்ளி போட்டது இல்லை, கிள்ளி போடவும் மாட்டார்கள். அதை மட்டும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். சங்கம் செயல்படலைன்னு போராடி இருந்தா இவங்க சங்கத்துள்ள போய் உட்கார்ந்தாங்களே, அப்ப இரண்டு பேர் உட்கார்ந்தாங்கல்ல, தலைவர் செயலாளர் உட்கார்ந்தாங்கல்ல, அதையே கரெக்டா மெயின்டைன் பண்ணியிருக்கணும், அதை தக்க வச்சிருக்கணும். அதை தக்க வைக்க முடியாதவர்கள் இன்று வந்து ஆர்ப்பாட்டத்தின் மூலமோ போராட்டத்தின் மூலமோ உறுப்பினர்களுக்கு நல்லது செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. தயவு செய்து நீங்கள் யாரும் நம்பிவிடாதீர்கள். உறுப்பினர்களுக்கு நலன நலனுக்காக போராட போகிறோம் என்றா என்று சொன்னால் அனைவருக்கும் நான் ஆதரவு அளித்திருக்கின்றேன். அனைத்து ஆர்ப்பாட்டங்களிலும் போராட்டங்களிலும் கலந்தாய்வு கூட்டங்களிலும் நான் கலந்திருக்கிறேன். இவங்க அவங்கெல்லாம் இல்லை, என்னை கூப்பிட்டால் நான் செல்வேன். திரு ராம்குமார் அவர்கள் என்னை கூப்பிட்டால் நான் சென்றேன். சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு கலந்தாய்வு கூட்டம் செய்திருந்தார், என்னை அழைத்தார், நான் அந்த கலந்தாய்வு கூட்டத்துக்கு சென்றிருந்தேன். முத்துக்குமார் அவர்கள், ஹரிதாஸ் அவர்கள், நந்து அவர்கள், vijay அவர்கள், வேலு அவர்கள் மற்றும் நான் இணைந்து ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடத்தினோம். அதில் நண்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். கலை அவர்கள், செந்தில் அவர்கள், திருக்குமார் அவர்கள், நான் எல்லாம் சேர்ந்து சங்கமம் அப்படின்னு ஒரு பேர்ல ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சார். இன்று பிரியா அவர்களும் ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடத்தப் போகின்றார். அந்த கலந்தாய்வு கூட்டத்திற்கும் என்னை அழைத்தார், நான் செல்கிறேன். நாளை ஏதோ ஒரு உறுப்பினர் ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்தையோ போராட்டத்தையோ அல்லது கலந்தாய்வு கூட்டத்தையோ முன்னெடுத்தால், என்னை அழைத்தால் நான் செல்வேன், அங்கு இருப்பேன். ஏனென்றால் இது உறுப்பினர்களின் நலம் சார்ந்த விஷயம். இந்த அரசியல் பண்ணி ஓட்டு வாக்கு வாங்க வேண்டிய அவசியம் யாருக்கும் கிடையாது. இந்த அரசியல் பண்ணா வாக்கு போட போறதும் கிடையாது. உங்களுக்குன்னு இருக்கிறவங்க உங்களுக்கு வாக்களிக்க போறாங்க. அதுக்கு மேல நீங்க ட்ரை பண்றதுன்னா இந்த அரசியல் பண்ணாதீங்க. தயவு செய்து உணர்வுபூர்வமான அரசியலை செய்யுங்கள். இல்லை என்றால் இந்த போராட்டம் என்றுமே நிறைவடையாது அப்படிங்கிறத என்னோட கருத்து. இதில் தவறுகள் இருந்தால் மன்னிக்கவும், சரியானதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். நமது உரிமையை மீட்போம். உரிமையை மீட்பதற்காக இறுதி வரை போராடுவோம். அதற்கு நாம் என்றும் தயங்கக்கூடாது என்பதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.